ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா sengeerai kadaiyal பார்க்க போகிறோம். sengeerai 2 கட்டு எடுத்துக்கிறோம். தண்டு இல்லாமல் வெறும் கீரை மட்டும் கிள்ளி எடுத்துக்கிறோம். அதை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளோ குட்டி குட்டியாக அரியிறோமோ அந்த எசன்ஸ் நல்லா இறங்கி நம்மளுக்கு டேஸ்ட்டாக வரும். இப்போ இதை வாஷ் பண்ணி ஒரு சட்டியில் போட்டுக்கிறோம். பார்க்க 2 கட்டாக தெரியும், ஆனால் செஞ்சால் கொஞ்சோண்டு தான் ஆகும். இது இப்போ இதை மண் சட்டியில் செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்துக்கிறோம். இது கூடவே பூண்டு 3 தக்காளி போட்டுக்கலாம். அது நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கோங்க. இந்த எல்லாமே வந்து இப்போ பச்சையாக தான் போடுறோம், எதுவுமே நம்ம வதக்கலை. இது எல்லாம் ஒன்றா போட்டு தான் வேக வைக்க போகிறோம். இதை அப்படியே பச்சையாக வேக வச்சுட்டு இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா, குழந்தைங்களுக்கு அனிமியாக இருக்க குழந்தைங்களுக்கு வெயிட்டு ஏறும். அப்புறம் சுகர் பேஷண்ட்டு கொடுக்கலாம், ஹார்ட் பேஷண்ட்டு கொடுக்கலாம். இது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த செங்கீரையை. இது கூடவே இப்போ வரமிளகை நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் வரமிளகை கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒரு 6 மிளகா ஆட் பண்ணிக்கிறோம். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் ஜாஸ்தியோ கூடவோ குறைச்சிக்கலாம் நீங்கள் வரமிளகாவை. கொஞ்சம் மஞ்சத்தூள் இது கூட சேர்த்துக்கிறோம். இது கூடயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க. அது கொஞ்சம் முழுகிற அளவுக்கு. இப்போ இதை நம்ம மூடி வச்சிடுறோம் அடுப்பில். நல்லா அது கொதி வரணும். கொதி வந்து அந்த தண்ணியோட லெவல் வந்து குறையணும். நல்லா வெந்திருக்கணும் எல்லாமே. இப்போ பச்சையாக போட்டது எல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வெந்து வந்துடுச்சு. அந்த தண்ணியோட லெவலும் பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்கு. நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள் நீங்களே. இப்போ இது என்ன பண்ண போகிறோன்னா, மூடி வச்சுட்டு நல்லா சுண்டுற அளவுக்கு வச்சுட்டு சைட்லேயே நம்ம இது ரெடி ஆயிடுச்சுன்னா தாளி போட்டுடலாம். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அது கூட கடுகும் ஜீரகம் போட்டு தாளித்து அந்த சட்டிலே நம்ம ஊற்றிடுறோம். இது எல்லாம் ஒன்றா ஊற்றி கொஞ்சம் அந்த தண்ணி சுண்டிச்சான்னு தண்ணி சுண்டிச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி சுண்டலாம் இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்ட விட்டுட்டு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த குழந்தைங்களாம் கொடுத்தீங்கன்னா அந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருந்துச்சுன்னா சரியாகும். இப்போ இது கூடயே சால்ட்டு சேர்த்துக்கிறோம். ஏன் முன்னாடியே சால்ட்டு சேர்க்கலன்னா நம்ம தண்ணி வந்து அதிகமாக ஊற்றுறோம், அது குறையும் போது அப்புறம் உப்பு அதிகமாகிடும். அதனால இப்போ உப்பு போட்டோன்னா கரெக்டாக இருக்கும், அளவாக இருக்கும். இது நல்லா மத்தில் வச்சு கடைஞ்சி நல்லா நல்லா கடைஞ்சிக்கணும். எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கடைஞ்சிட்டு
அவ்வளோதான், Sengeerai kadaiyal வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சாப்பாடோடு சாப்பிட்லாம். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.